வணக்கம், வாழ்க வளமுடன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கேட்க வேண்டியது கடவுளிடம், நீ என்னுடன் இருக்க வேண்டும். மகாபாரதத்துல வந்து ஆஹ், சண்டை முடிவாயிடுச்சு, பதினெட்டு நாள் சண்டைன்னு சொல்லி. அப்போ கிருஷ்ணர் வந்து யார் பக்கம் போறாரோ அந்த பக்கம் தான் ஜெயிக்க போகுதுன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். பாண்டவர்களுக்கும் தெரியும், துரியோதனன் அவங்க படையிலையும் தெரியும். இப்போ கிருஷ்ணரை வந்து கூப்பிட்டுட்டு வரணும். ஆஹ் சகுனி என்ன பண்றான், துரியோதனன்கிட்ட நீ போய் கிருஷ்ணரை நம்ம பக்கம் கூட்டுன்னு வந்துரு அப்படின்னு சொல்லி அனுப்புறான். இந்த பக்கம் தர்மர் வந்து அர்ஜுனன்கிட்ட சொல்லி, நீ போய் கிருஷ்ணரை நம்ம பக்கம் கூட்டுன்னு வா பதினெட்டு நாள் சண்டைக்கு அப்படின்றாரு. இப்போ ரெண்டு பேருமே கிருஷ்ணரை கூப்பிடுறதுக்கு போறாங்க. ஆனா கிருஷ்ணர் வந்து அங்க ஒரு வேலை பார்க்குறாரு. கிருஷ்ணருக்கு தெரியும் இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு வர போறாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ அவருடைய செக்யூரிட்டியை கூப்பிட்டு, துரியோதனனும் வருவான் அர்ஜுனனும் வருவான், என்னுடைய பர்மிஷன் இல்லாமே அவங்கள உள்ள விட்டுடு அப்படின்னு சொல்லி அவர் போய் தூங்குற மாதிரி ஒரு படுத்து தூங்குற மாதிரி ஒரு பாவலா பண்றாரு. அப்போ அங்க என்ன பண்றாருன்னா, அவர் தலைமாட்டில் ஒரே ஒரு சேரை மட்டும் போட்டு ஆஹ் மீதி இடம்லாம் காலியா இருக்கு. அங்க இருந்த சேர்லாம் எடுத்து தூர மறைச்சிடுறாங்க. அப்போ துரியோதனன் வரான், நேரா உள்ள போயிட்டு ஆஹ் பார்க்கும்போது கிருஷ்ணர் தூங்குறாரு படுத்துக்கிட்டு. சரி, தலைமாட்டில் ஒரு சேர் இருக்கு, அந்த சேர்ல போய் உக்காந்துடுறான். இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்து அர்ஜுனன் வரான். அர்ஜுனன் வந்தாக்கா அங்கே சேர் உட்காரத்துக்கு இடம் இல்லை. இவன் நேராக போயிட்டு அவருடைய ஆஹ் காலை தொட்டு கும்பிடுறான். இவ்வளோ நேரம் அர்ஜுனன் வரலன்னு தான் அவர் வந்து வெயிட் பண்ணியிருந்தார். காலை தொட்டு கும்பிட்ட உடனே டக்குன்னு ஏந்து உட்காந்து, என்ன அர்ஜுனா எ- எதுக்காக வந்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இந்த மாதிரி சண்டை வந்து முடிவாயிடுச்சு, அண்ணா உங்களை வந்து எங்கள் பக்கம் வந்து கூட்டின்னு வர சொன்னார், எங்களுக்கு துணையா அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் சொல்கிறான். உடனே இவன் சொல்லும்போது மாமா அண்ணா இங்கே இருக்கிறேன்னு சொல்லிட்டு துரியோதனன் வந்து கூப்பிடும்போது, அப்போ கிருஷ்ணர் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு நாடகம் ஆடுறார். அதாவது என்னன்னா, ஒருத்தரை ஏமாத்தி அனுப்பணும் அப்படின்னா அவங்கள பத்தி புகழ்ந்து பேசணும் அப்படின்றத கிருஷ்ணர் அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு உறக்க சொல்லியிருக்காருன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அப்படியே கிருஷ்ணர் அந்த துரியோதனன் கூப்பிட்ட உடனே திரும்பி பார்த்த உடனே, துரியோதனா, ஆஹ் ஐம்பத்தாறு நாட்டு அதிபதி சக்கரவர்த்தி, நீ போய் வரலாமாங்க, சொல்லி அனுப்பியிருந்தா நான் வந்திருப்பனே ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு அவனை ரொம்ப புகழ்ந்து பேசுறாரு. புகழ்ந்து பேசின உடனே அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. எதுக்காக வந்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் துரியோதனனை கேட்கும்போது, பதினெட்டு நாள் சண்டைக்கு நீங்க என் பக்கம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். தாத்தா கூட்டின்னு வர சொன்னாரு அப்படின்னு.
ஏம்பா நான் வந்து இந்த பதினெட்டு நாள் சண்டையில ஆயுதம் எடுத்து சண்டை போட மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதனால நான் வந்து என்ன பண்ண போறேன், என்கிட்ட இருக்கக்கூடிய படையில் ஒரு அக்ரோணி சேனை உங்களுக்கு உனக்கு கொடுத்துட்றேன். மேலும் வந்து என்னுடைய அண்ணா ப பலராமர் வந்து உன் பக்கம் வருவார், நான் மட்டும் அவங்களுக்கு தேர் ஓட்ட போறேனே, நான் ஆயுதம் எடுத்து சண்டை போட மாட்டேன், ஆயுதம் எடுத்து சண்டை போடாதவன் எங்க இருந்தா என்ன, நான் அர்ஜுனுக்கு தேர் மட்டும் ஓட்டுறேன்னு சொல்லிட்டு ஏற்கனவே வாக்கு கொடுத்துட்டேன், அதனால நான் அந்த பக்கம் போறேன், நீ இந்த படை எடுத்துன்னு போன்னு சொல்றாரு. அப்போ துரியோதனன் வந்து ரொம்ப சந்தோஷமா, நம்ம பரவாயில்ல ஒரு அக்ரோணி சேனை வருது, மாமனார் வர்றாரு, நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகேன்னு தலையாட்டு போயிடுறான். ஆனா அங்க போயிட்டு சொல்லும் பொழுது சகுனி திட்டுறான், என்னடா நீ இந்த மாதிரி பண்ணிட்ட, ஆஹ் ஒரு காகம் இருந்து கல் எடுத்து போட்டாலும் அந்த காகம் பறக்கும், ஆயிரம் காகம் உட்கார்ந்துருந்து ஒரு கல் எடுத்து போட்டாலும் அந்த ஆயிரம் காகம் பறக்கும். இப்போ கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன்ற க கல்லை வச்சு இப்போ எல்லாரையும் நம்மளை அடிக்க போறாரு, ஸோ நம்ம வந்து ஜெயிக்கிறது கஷ்டம்தான் அப்படின்னு சொன்ன உடனே, நம்மகிட்ட ஒரு அக்ரோணி படை வருது மாமா, நீ கவலைப்படாதவா, நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லி, சகுனிக்கு ஆறுதல் சொல்லி துரியோதனன் கூட்டின்னு போயிடுறான். ஆனா நடந்தது, கிருஷ்ணர் எந்த பக்கம் போயிருக்காரோ அங்க அவங்க தான் ஜெயிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு முப்பத்தாறு வருஷம் அரசாட்சி பண்றாங்க. ஸோ அப்போ நம்ம கடவுள்கிட்ட போயிட்டு நம்ம கேட்க வேண்டியது, எனக்கு பொன் கொடு, பொருள் கொடு, நிலம் கொடு, சொத்து கொடு, எனக்கு சாப்பாடு கொடுலாம் நம்ம எதையுமே கேட்காம, கடவுளே நீ என் கூட இருந்தா போதும், இந்த உலகமே எதிர்த்தாலும் நான் வந்து ஜெயிச்சு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி கடவுளை வந்து நம்ம கூட சேர்த்து, கடவுளை வந்து நம்ம கூட இருக்கிறதுக்காக நம்ம வந்து கேட்கும்போது, கடவுளை நீ ஏன் கூட இரு அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம்னா நிச்சயமா நம்ம வந்து நமக்கு இந்த வானம் தான் எல்லை, கடவுள் நம்ம கூட வந்துட்டாருன்னா. இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவிய திருச்செந்தூர் பழனி முருகனுக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன், எல்லாம் செயல்கூடும்.